karur இல் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நேற்றிரவு karur தவெக மாவட்ட செயலாளரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் AdhavArjuna மற்றும் தேர்தல் வியூக அமைப்பாளரான JhonArokiasamy இருவரும் நடத்திய திட்டம் ஒன்று அம்பலமாகியுள்ளது. Vijay கட்சி தொடங்கியதில் இருந்து அவருக்கு பக்கபலமாக இருப்பவர் BussyAnand தான். அதன் பிறகு தேர்தல் வியூக அமைப்பாளராக JhonArokiasamy இருக்கிறார். விஜயின் ஒவ்வொரு நகர்விலும் BussyAnand செயல்பாடுகள் இருக்கும். சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுக்க மாவட்டம் தோறும் Vijay பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். கடந்த வாரம் சனிக்கிழமை நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு karur வேலுச்சாமிபுரத்திற்கு Vijay இரவு ஏழு மணிக்கு வந்தார். விஜயை காண ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் சிக்கி பலர் மயங்கிய நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் ஒன்பது குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. karur பிரச்சாரம் முடிந்ததும் திருச்சி விமான நிலையம் சென்று அங்கிருந்து சென்னை திரும்பிய நடிகரும் தவெக தலைவருமான Vijay செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் சென்றார். பின்னர் அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலும் தெரிவித்தார். மேலும் தவெக சார்பில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ரூபாய் இருபது லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் Vijay தெரிவித்தார். மேலும் karur க்கு நேரில் சென்று இறந்தவர்களின் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்ல அனுமதி கேட்டுள்ளார் Vijay. மேலும் கூட்ட நெரிசல் திட்டமிட்ட சதியால் நடந்தது என கூறி தவெக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. karur சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரியுள்ளது தவெக. karur சம்பவம் தொடர்பாக விஜயை பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஒருபுறம் போலீசார் karur மாவட்ட செயலாளரை கைது செய்துள்ளனர். புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய ஐந்து தனிப்படை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பனையூரில் Vijay வீடு அருகே பீட் செக்கப் பண்ண அசிஸ்டன்ட் கமிஷனர் ஜீப் வந்துள்ளது. பயந்து போய் விஜயை இரவு கைது செய்ய போகிறார்கள் என்று JhonArokiasamy யும் ஆதவ் அர்ஜுனாவும் நான்கு வக்கீல்களை விடியும் வரை சைதாப்பேட்டை கோர்ட்டில் நிற்க சொல்லி இருப்பதாக கூறப்படுகிறது. எஃப்ஐஆரில் பேரே இல்லாத விஜயை எப்படி கைது செய்வார்கள்? அதுவும் விஜயை கைது செய்யும் முடிவை நோக்கி அரசு செய்யுமா? மேட்டர் தலைகீழாக ஆகிவிடாதா? இதை கூட கணிக்க தெரியாத வியூக வகுப்பாளர் இந்த ஜான் ஆரோக்கியசாமியை நம்பித்தான் Vijay அரசியல் போகுது என்ற விமர்சனம் வர தொடங்கியுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவும் தனது சமூக பக்கத்தில் வீரவசனமாக கருத்து பதிவிட்டார். ஆனால் தற்போது அந்த பதிவை நீக்கியுள்ளது மேலும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.